Hi students, welcome to Chennai I A S Academy. மாற்றம் டெஸ்ட் பேட்சுக்கான முதல் டெஸ்ட் இன்னைக்கு நம்ம ஆரம்பிக்கிறோம் ஆஸ் பர் ஷெட்யூல். ஓகேங்களா, அதான் welcome இருந்தது உங்ககிட்ட இருந்து. இப்போ நம்ம பார்க்க போறது ஃபர்ஸ்ட் டெஸ்ட்டுக்கான கொஸ்டின் ரிலீஸ். ஓகேங்களா, எப்போ டெஸ்ட் எப்போ டெஸ்ட் கேட்டு இருந்தீங்க. ஓகேங்களா, நம்ம ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாடியே வேர் டு ஸ்டடி போட்டோம், அது சம்பந்தமான கிளாஸஸ் போட்டோம், எல்லாருமே வாட்ச் பண்ணியிருப்பீங்க, கவனிச்சிருப்பீங்க, வீட்டில் வந்து படிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஓகேங்களா, இப்போ நம்ம கொஸ்டின்ஸ். ஓகேங்களா, நான் சொன்ன மாதிரியே இப்போ ரிலீஸ் பண்ண போறது கொஸ்டின்ஸ் மட்டும்தான். அப்கமிங் வீடியோஸ்ல இதற்கான டிஸ்கஷன்ஸ். ஓகேங்களா, ஃபார் எக்ஸாம்பிள் மண்டே இந்த ரேஞ்சில் வந்து அடுத்தடுத்த, அதாவது ஃபார் எக்ஸாம்பிள் ஃபர்ஸ்ட் பாலிட்டி, அப்புறம் வந்து MATHS, அதுக்கப்புறம் tamil, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கெமிஸ்ட்ரி, நாலு சப்ஜெக்ட் இருக்கு. நாலு சப்ஜெக்டுக்கான தனித்தனியான டிஸ்கஷன் வீடியோ ஒவ்வொரு நாள் அப்லோட் பண்ணுவோம். அதோட டிஸ்கஷனை பார்த்துக்கிட்டு இந்த டெஸ்ட்டை கவனிச்சே இருந்துக்கூடாது. அடுத்த என்ன இருக்குது நமக்கு, அடுத்த டெஸ்ட் இருக்குது, அதை மறந்துடக்கூடாது. நெக்ஸ்ட் வீக் சாட்டர்டே அடுத்த டெஸ்ட் இருக்குது. அடுத்த டெஸ்ட்டுக்கான வேர் டு ஸ்டடி நான் மண்டே ரிலீஸ் பண்ணிடுறேன். நீங்க அதை ஃபாலோ பண்ணிட்டு அந்த டெஸ்ட்டை நீங்க படிக்க ஆரம்பிச்சிடணும். சரிங்களா, இது நீங்க பண்ண வேண்டிய வேலை. ஓகே, இப்போ இந்த டெஸ்ட்ல என்ன சார் இருக்குது, பாதி பேர் இப்போதான் இந்த வீடியோ புதுசா பாக்குறீங்க அப்படின்னா இது என்ன அப்படின்னா மாற்றம் டெஸ்ட் ஃபார் குரூப் ஃபோருக்காக. GROUP 4 வந்து பிப்ரவரியில வந்து எக்ஸாம் வைக்கிறான்னு சொல்லி தோராயமா சொல்றோம். அது வரைக்கும் இந்த டெஸ்ட் பேட்ச் போகும்போது மொத்தம் இருபத்தஞ்சு டெஸ்ட் இருக்குது. அதுல ஃபர்ஸ்ட் டெஸ்ட் பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் டெஸ்ட்டுக்குரிய சிலபஸ் நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன், திருப்பி ஆனா இந்த பிடிஎஃப்லயும் நான் வைக்கிறேன். ஓகேங்களா, சிக்ஸ்த் ஸ்கூல் புக் பழையது புதியது ரெண்டுமே. ஃபர்ஸ்ட் டெஸ்ட் நாளை இன்னைக்கு டேட்டு பாத்தீங்கன்னா அப்போ இந்திய அரசியலமைப்பு நம்மளுடைய பாலிட்டி சிலபஸ், அப்புறம் SCIENCEல பாத்துக்கிட்டீங்கன்னா வேதியியல் கெமிஸ்ட்ரியில தனிமங்களும் சேர்மங்களும். ஓகே, எலமெண்ட்ஸ் அண்ட் காம்போனன்ட்ஸ், சிம்பிளிஃபிகேஷன் சுருக்குதல். மொத்தம் பார்த்தீங்கன்னா tamil எழுபத்தஞ்சு கொஸ்டின்ஸ். அதான் கவனிங்க, கொஸ்டின்ஸோட ஸ்பிளிட்டா பாருங்க. tamil எழுபத்தஞ்சு கொஸ்டின்ஸ், இது ஜிஎஸ் அதாவது பாலிட்டி ஒரு எழுபத்தஞ்சு கொஸ்டின், கெமிஸ்ட்ரி ஒரு இருபத்தஞ்சு கொஸ்டின், மீதி இருபத்தஞ்சு கொஸ்டின் MATHS சிம்பிளிஃபிகேஷன். மொத்தமா இருநூறு கொஸ்டின். ஓகேங்களா, உங்களுக்கு tnpsc வைக்கிற மாதிரி இருநூறு கொஸ்டின் வைக்கிறோம். சாலிடா மூணு மணி நேரம் எடுத்துக்கோங்க. சரிங்களா, நல்லா கவனிச்சுக்கோங்க. இந்த கொஸ்டினா டிஸ்கிரிப்ஷன்ல வைக்கிறேன், டவுன்லோட் பண்ணிக்கோங்க. ஓஎம்ஆர் வைக்கிறேன். ஓகே, நம்மளுடைய ஓஎம்ஆர் வைக்கிறேன். நீங்க என்ன பண்ணுங்கன்னா கொஸ்டினையும் ஓஎம்ஆரையும் பிரிண்ட் அவுட் எடுத்து கம்பல்சரி ஓஎம்ஆர் பிராக்டிஸை பழகிக்கோங்க. சரிங்களா, ஜஸ்ட் கொஸ்டின் பிரிண்ட் எடுத்து அதை மட்டும் டிக் பண்ற பழக்கம் பழகாதீங்க. ஓஎம்ஆர் பிராக்டிஸ் பண்ணுங்க. ஏன்னா அப்பதான் டைம் எவ்வளவு எடுக்குது நமக்கு தெரியும். ஓஎம்ஆர் மிஸ்டேக்ஸ் பண்ணாலும் நமக்கு அது பாடமா இருக்கும். சரிங்களா, அப்போ ஓஎம்ஆரையும் நான் டிஸ்கிரிப்ஷன் லிங்க்ல வைக்கிறேன், கொஸ்டின் டிஸ்கிரிப்ஷன் லிங்க்ல வைக்கிறேன். சரிங்களா, ரைட். இப்போ மூணு மணி நேரம் எடுத்துக்கோங்க. எழுதிட்டு நீங்க பண்ண வேண்டியது எனக்கு என்ன பண்ண வேண்டியது அப்படி பாத்தீங்கன்னா இந்த டெஸ்ட்ல நீங்க டெஸ்ட் ஆன்சர் கீ, ஓகே, நான் ஆன்சர் கீ கீழே கொடுத்துடுறேன், லாஸ்ட் இருக்கும். சரிங்களா, ஃபார் எக்ஸாம்பிள் நீங்க பாருங்க ஆன்சர் கீ, இது வந்து கொஸ்டின். ஓகேங்களா, ஒரு இருநூறு கொஸ்டின்ஸ் இருக்கு, மூணு மணி நேரம் எடுத்துக்கோங்க. tamil ஃபர்ஸ்ட் இருக்கும், அப்புறம் பாலிட்டி இருக்கும். ஓகேங்களா, லாஸ்ட் பேஜ்ல நான் உங்களுக்கு ஆன்சர் கீ கொடுத்துருக்கேன். ஓகே, இருநூறு கொஸ்டினுக்கான ஆன்சர் கீ கொடுத்துருக்குறோம். ஓகேங்களா, நீங்க டெஸ்ட் எழுதிட்டு, ஓகே, ஆன்சர் கீ பார்க்காம ஃபர்ஸ்ட் டெஸ்ட் எல்லாம் எழுதிட்டு ஓஎம்ஆர் செட் பண்ணி எழுதிட்டு நீங்க பண்ண வேண்டியது இந்த வீடியோ டவுன் இந்த பிடிஎஃப் டவுன்லோட் பண்ணிட்டு நீங்க டெஸ்ட் எழுதி முடிச்சு திருப்பி இந்த வீடியோக்குள்ளேயே வந்து கமெண்ட் செஷன்ல உங்களுடைய மார்க்ஸ், ஓகேங்களா? நீங்க எந்த போர்ஷன்ல சார் நான் தமிழ்ல மட்டும் கம்மியா மார்க் எடுத்தேன் சார் மற்ற போர்ஷனை விட, நான் கெமிஸ்ட்ரியில மட்டும் கம்மியா எடுத்தேன் சார், நான் MATHSல கொஞ்சம் வீக்கா இருக்கேன் சார், எதை நீங்க வீக்கா இருக்கீங்க அதை வந்து கமெண்ட் பண்ணுங்க. உங்களுடைய சாலிடான ஃபீட்பேக். ஃபீட்பேக் எதுக்காக அப்படின்னா நாங்க எங்களை இம்ப்ரூவ் பண்ணுவதற்காக. கொஸ்டினோட லெவல் நல்லா இருந்தது சார், கொஸ்டினோட லெவல் இன்னமும் கொஞ்சம் அதிகப்படுத்திருக்கலாம், இந்த மாதிரி உங்க இடத்துல இருந்து உங்க உங்களுடைய ஃபீட்பேக் வந்து எங்களுக்கு சொல்லுங்க. அதை நாங்க எங்களை இம்ப்ரூவ் பண்ணிட்டு அடுத்தடுத்த டெஸ்ட்ல வந்து நம்ம அந்த இது இல்லாம நம்ம பாத்துக்கலாம். சரிங்களா? நீங்க பண்ண வேண்டியது டவுன்லோட் பண்ணிட்டு டெஸ்ட் எழுதுங்க. யாராவது டெஸ்ட் எழுதுங்க, சும்மா டிஸ்கஷன் பாக்குற அந்த விஷயமே வேணாம். ஓகே, GROUP 4 இலக்கம் நம்ம நேர் நம்ம வந்து அதை மட்டும் ஃபோக்கஸ் பண்றோம். இப்பவே சாலிடா வெயிட் பண்ணி நம்ம படிச்சுக்கிட்டே இருக்கும். அதனால டவுன்லோட் பண்ணிட்டு டெஸ்ட் எழுதிட்டு மார்க் சொல்லுங்க. சரிங்களா? மறந்துடாதீங்க. அடுத்த வீடியோக்கள்ல நமக்கு அடுத்த டெஸ்ட்டுக்கான வேர் டு ஸ்டடி வருது. ஒவ்வொரு டாபிக் உரிய டிஸ்கஷன் தனித்தனியா ஒவ்வொரு ஸ்டாஃப் வச்சு சாலிடான டிஸ்கஷன். ஓகே, எல்லாமே பக்காவா இருக்கும். நீங்க டிஸ்கஷன் பாத்தீங்கன்னாலே நீங்க இந்த டாபிக் ஃபுல்லா நீங்க கவர் பண்ணிடலாம். வேற எதுவுமே நீங்க வந்து மேற்படி எக்ஸ்ட்ரா கவர் பண்ணு தேவையில்லை. அந்த அளவுக்கு சூப்பரா டிஸ்கஷன் வந்துடும். சரிங்களா? ரைட், அடுத்த வீடியோ சந்திக்கலாம். Thank you.